அருமை குழந்தைகளே, இளவரசன் ராஜசிம்மனோட பயணக்கதைகள் ஏழு வீடியோவாக வந்திருக்கு. இளவரசன் ராஜசிம்மன் மிகவும் தன்னம்பிக்கை, மன உறுதி, விடாமுயற்சி, ஆர்வம், செயல்திறம், சமயோசித அறிவு மிகவும் மிக்கவன். அவன் தான் மணந்த தவளை இளவரசியை பத்து தலை பூதத்திடமிருந்து மீட்க ஏழு கடல்கள் ஏழு மலைகளை தாண்டி சென்றான். அவன் அவ்வாறு சென்ற ஒரு நீண்ட பயணக்கதை தான் இவை. அப்பொழுது இளவரசன் ராஜசிம்மன் இளவரசியை மீட்க சென்ற பயணத்தில் சந்தித்த இடையூறுகள், அவன் தன் உயிரை பணயம் வைத்து அதை எவ்வாறு தன் அறிவாலும் பலத்தாலும் பொறுமையாலும் வெற்றி கொண்டான் என்பதே இந்த கதையாகும். இந்த ஏழு வீடியோக்களோட லிங்கையும் நான் இந்த வீடியோவோட கீழே டிஸ்கிரிப்ஷனில் வரிசையாக கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லலாம். இந்த சேனலில் இன்னும் இது போல் நிறைய சிறுவர் கதைகள் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இருக்கிற இந்த சிறுகதைகளையும் உங்களால் படிக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு இருபது சிறுகதைகளுக்கு மேலே இந்த சேனலில் இருக்குது. அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இதுக்கு மேலே வர சிறுகதைகளும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். உங்களுடைய கமெண்ட்டுகளையும் இதில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள்லாம் உங்களுக்கு பிடிக்குதுன்ற இதுவும் எனக்கு தெரிய வரும். உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மேலும் நீங்கள் வந்து இதெல்லாம் படித்து உங்களுடைய திறமைகளையும் வளர்த்துக்கோங்க, கற்பனை திறனை வளர்த்துக்கோங்க, பராக்கிரமசாலிகளாக இருங்க, நல்ல பலசாலிகளாகவும் இருங்க. மீண்டும் இதுபோல் பல சிறுகதைகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.